அய்யநாதன் ஐயாட்ட போயிட்டு வரேன். இப்போ நம்முடைய நித்யானந்தம் சார் அவங்க ஒரு நீண்ட நெடிய அறிக்கை போட்டிருந்தாங்க.
ஆ சொல்லுங்க.
சாத்தியம் இல்லாததை கேட்டு இவர்கள் போராடுகிறார்கள். அது லிஸ்ட்டை நிறைய சொன்னாங்க. நான் நேரம் கருதி கொஞ்சம் சுருக்கிட்டேன். என்ன கடுகுக்கு எவ்வளோ இருந்துச்சு, உளுந்துக்கு எவ்வளோ இருந்துச்சு, பருப்புக்கு எவ்வளோ இருந்துச்சுட்டு. அவங்க வைக்கிறது வந்து இருபத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் கடனை ரத்து செய்ய முடியுமா ஒரு கேள்வி. மொத்தத்தில் அடுத்தால பார்த்தோன்னா நாற்பது லட்சம் கோடி எப்படி வந்து எம்எஸ்பி கொடுக்க முடியும், தேவப்பிரியாவுடைய கேள்வி. இதை தாண்டி இதுக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்க. நம்முடைய தேவப்பிரியா அவர்கள் காலிஸ்தான் கொடியை சுட்டி காட்டியதை போன்று திருப்பி சொல்கிறார்கள், இவருக்கு பின்னால் இயக்குவோர்கள் யார் அப்படிங்கிற கேள்வியும் வைக்கிறாங்க. அவர் சொன்ன லிஸ்ட்ல இருந்து நீங்க மாறுபடுறீங்களா? சாத்தியம் இல்லாததை மத்திய அரசின் மீது விவசாயிகள் போராட்டத்தின் வடிவாக திணிக்க முற்படுகிறார்களா, எப்படி பார்க்கிறீர்கள்?
இப்போ போராடக்கூடிய விவசாயிகள் என்ன கேட்குறாங்க அப்படின்றதும் அந்த டிமாண்ட்ல நியாயம் அநியாயம் செலவீனங்கள் இதெல்லாம் பேசுறதெல்லாம் இருக்கட்டும்.
சரி,
விவசாயிகளுக்கு நீங்க என்ன உத்தரவாதம் கொடுத்தீங்க?
ஆ சரி,
விவசாயிகளினுடைய வருவாய் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் இரட்டை மடங்காக ஆக்கப்படும் என்று உறுதி அளித்து தானே ஆட்சிக்கு வந்தீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம், இரட்டிப்பாக ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் அறிக்கை தருவதற்கு முதலில் முடியுமா? அவர்களுடைய வருவாய் அதிகரித்தது என்று சொல்வதற்கு உங்களால் முடியுமா? இரண்டாவது, சாமிநாதன் எம் எஸ் சாமிநாதன் அவர்களுக்கு நீங்க பாரத ரத்னா விருதை கொடுக்குறீங்க. அவர் கொடுத்த, அவருடைய தலைமையிலான குழு கொடுத்ததுதான் இந்த சி டூ பிளஸ் பிப்டி என்கின்ற அந்த கணக்கீட்டின்படி விவசாயிகளுக்கான விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிப்பு. அதை தேர்தல் அறிக்கையில ஏத்துக்கிட்டீங்களா இல்லையா? ஏத்துக்கிட்ட அந்த விடயத்தை செஞ்சீங்களா இல்லையா? மூன்றாவது, கடந்த முறை அவர்களை போராட்டத்தை முடிக்கும் பொழுது அந்த போராட்டத்தில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை எல்லாம் மூன்று சட்டங்களை திரும்ப பெற்றுவிட்ட பிறகு அவருடைய கோரிக்கையை பரிசீலிக்கின்றேன் என்று சொன்னீர்களா இல்லையா? பரிசீலித்து என்ன முடிவை தந்திருக்கிறீர்கள்? நான்காவது, நமது விவசாயிகளினுடைய average monthly income state by state என்னது? அதிகபட்சம் பஞ்சாப்ல வந்துட்டு பத்தொன்பதாயிரம், குறைஞ்சபட்சம் பீகார்ல எட்டாயிரம், இடையில தமிழ்நாட்டுக்கு பத்தாயிரம், இவ்வளவுதானே மாசத்துக்கு மாசம் வருவாய். இதுல மழை இருக்குது, வெள்ளம் இருக்குது, அடிச்சுக்கிட்டு போறது எல்லாமே இருக்குது. அதுக்கு வந்துட்டு பிரைம் மினிஸ்டர் ஃபசல் பீமா யோஜனான்ற ஒரு திட்டம், காப்பீட்டு திட்டம். அந்த காப்பீட்டு திட்டத்திலிருந்து விவசாயிகள் எந்த விதமான இழப்பீடும் பெறவில்லை, அது எங்களுக்கு இழப்பை ஏற்படுத்துகிறது என்று குஜராத் அரசு அதிலிருந்து வெளியேறி தனித்த காப்பீட்டு திட்டத்தை தொடங்கியது ஏன்? இது பிரதமர் பிரதமருடைய திட்டத்தின் தோல்வியா இல்லையா?
இப்படி நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே போறோம். அரசு செய்ய தவறியதும் பரிசீலிக்க தவறியதும் நிறைவேற்ற தவறியதும் தான் இன்றைய போராட்டத்திற்கான அடிப்படை. தேவப்பிரியன் சொல்றாரு, அவங்க கிட்ட சொல்லக்கூடியதை பற்றி நிர்ணயிச்சோம் அப்படின்னோம்னா இருபத்தி நாலு லட்சம் கோடி, தொண்ணூறு லட்சம் கோடி பாருங்க. முதல்ல நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். ஸ்டேட் கடந்த கடந்த நிதியாண்டில் Food Corporation of India procure பண்ண உணவுப் பொருட்களினுடைய அளவு எவ்வளவு, அதற்காக அது செலவு பண்ண காசு எவ்வளவு, பணம் எவ்வளவு, அதை அவர் பேசட்டும். Food Corporation of India food ப்ரொக்யூர்மெண்ட்டுக்காக செலவு பண்றதுக்கான பணம் பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யவில்லை. இப்ப கடந்த இன்டரிம் பட்ஜெட்ல கூட ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. அப்ப என்ன, ஆஃப் பட்ஜெட் ஆஃப் பட்ஜெட்ல வந்துட்டு அதை வந்துட்டு கடன் வாங்கி நேஷனல் சேவிங்ஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்ல போகக்கூடிய அந்த சர்டிபிகேட்ல வந்துட்டு நம்ம முதலீடு செய்யக்கூடிய அந்த அமைப்பிடமிருந்து எட்டு விழுக்காட்டிற்கும் அதிகமான வட்டிக்கு கடன் வாங்கி ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா இதை வெளியிலிருந்து விவசாயிகளிடமிருந்து அந்த பொருட்களை எல்லாம் கொள்முதல் செய்து பட்ஜெட்ல காட்டப்படுறது இல்லை. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இது ஒரு அயோக்கியத்தனம். You only guarantee, but அப்போ இதெல்லாம் வந்துட்டு அதன் மீது அக்ரோ ஆகக்கூடிய இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு பெரிய பேர்டன் ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு இன்னைக்கு எடுத்து சொல்ல சொல்லுங்க அவரை. அப்போ நீங்க என்ன பண்ணிட்டீங்க விவசாயத்துக்காக? விவசாயத்துக்காக பண்ணிருக்கக்கூடிய புள்ளி விவரங்களை நான் சொல்றது வந்துட்டு press P I B press information bureau, government of India, அதுல இருந்து நான் எடுத்து சொல்றது. நான் தான் பேசிக்கிட்டே இருக்கேன் நான் அன்றாடம். அப்ப எதை செய்ய தவறுனீங்களோ அது போராட்டமாக வருது. இல்ல யாரு கலந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க காலிஸ்தானிஸ், அவங்க கொடியேத்துறது, கொடியேத்துறது யாரு? கடைசியில பிஜேபி காரன் கண்டுபிடிக்கப்படல, மறந்துடுறீங்களா? யாரையும் ஏமாத்தலாம், விவசாயிகளை ஏமாற்ற முடியாது. ஏன்னா அவங்க தொழில இருக்காங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க,
சரி சரி,
புரியுதுங்களா? அவங்களுக்கு வரி விலக்கு அப்படின்ற ஒரு விடயத்தை தவிர இந்த நாட்டினுடைய எதுவுமே இல்லை. ஆனா இந்த விவசாயிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தி ஒண்ணு இந்த ரெண்டு ஆண்டு நிதியாண்டுகளிலும் இதே இந்த கொரோனாவால் இந்த பாதிக்கப்பட்டு இந்த நாட்டினுடைய முழு உற்பத்தி மேனுஃபேக்சரிங் செக்டார் எல்லாமே முடங்கி போயிருந்த நிலையிலும் கூட அவருடைய உற்பத்தி இருந்து அந்த இரண்டு ஆண்டுகளிலும் கூட இந்தியா உணவு உற்பத்தியில் ஒரு புதிய சாதனையை புரிந்தது.
சரி
Food security that they have ensured. அவர்கள் உணவு பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறார்கள்.
Right right.
அப்படிப்பட்ட ஒரு விவசாயிகளை நீங்கள் கையாளக்கூடிய விதம், விவசாயிகளினுடைய சிக்கல்களை தீர்ப்பதற்கான உங்களுடைய வழிமுறை என்ன? என்ன சாதித்தீர்கள்?
சரி,
உங்களை எல்லாம் சொல்ல வரல. அவங்க என்ன சொல்றாங்க? லீகல் கேரண்டி, அவ்வளவுதான். அது ஒரு ஒரு பருவத்துக்கும் மாறும்.
ம், சட்ட ரீதியான பாதுகாப்பு.
ஒரு ஆண்டும் அரசு ஊழியர்களுக்கு அந்த ஆண்டில் ஏற்படும் ஏற்படக்கூடிய விலைவாசி உயர்வை வைத்து, இன்ஃபிளேஷனை வைத்து டியர்னஸ் அலவன்ஸை ஃபிக்ஸ் பண்ணி எந்த விதமான போராட்டமும் இல்லாத அறிவிக்கிறீங்களே, சட்டப்பூர்வமா தான் அதை செய்றீங்க.
ம் ம்
இதே மாதிரி விவசாயிகள் செய்யக்கூடாதா? என்ன நாடு அழிஞ்சிருமா கேட்கிறேன் நான். பதினோரு புள்ளி அஞ்சு லட்சம் கோடியை வெளியில நீங்க கடன் வாங்குறீங்க. ஆனா ஃபுட் ப்ரொக்யூர்மெண்ட்டுக்காக ஒரு பைசா நீங்க பட்ஜெட்ல ஒதுக்கீடு செய்யறதில்ல. ஒதுக்கீடு செஞ்சேன்னு நாளைக்கு நிர்மலா சீதாராமன் பேசட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கிறலாம்.
சரி, அய்யநாதன் சார்
அவர்களுக்காக என்ன அஷூரன்ஸ் கொடுத்தீங்க, அதுல என்ன நிறைவேற்றிருக்கிறீங்க, அதை சொல்லுங்க.
கேட்குறேன் சார் உங்களுடைய கேள்விகளை.
அவர் யாரு என்ன போடலங்க, இந்த கதை பூ சுத்துறது காது குத்துறதெல்லாம் வந்துட்டு பொது வெளியில கூடாது, நிறுத்திக்கங்க.
ஓகே, சரி சரி.
என்ன சொன்னீங்க, என்ன நிறைவேற்றுனீங்க, அதை மட்டும் பேசுங்க. அப்புறம் போராட்டத்தினுடைய நியாயத்தை மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
நான் முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன் ஐயா அய்யநாதன்.
முதல்ல the basic calculation is based on C two plus fifty. நீங்க அந்த இடத்துக்கு வாங்க. இப்ப விவசாயிய வந்துட்டு அவனுடைய வருவாய் பெருகிடுச்சு அப்படின்றத வந்துட்டு சொல்லாதீங்க. இது விலையேற்றத்தினால வரக்கூடிய குறியீடு. நீங்க முதல்ல கேட்ட கேள்வி சி டூ பிளஸ் பிப்டிய நடைமுறைப்படுத்துறீர்களா இல்லையா, அதை முதல்ல சொல்லுங்க. ஒரே ஒரு சின்ன தலையீடு.
சொல்லுங்க சொல்லுங்க.
மஞ்சளா இருக்கக்கூடிய அரிசி, அதனுடைய தரங்கட்ட அரிசி, இதை வந்து அரசு வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்களே. இப்ப எண்பது கோடி பேருக்கு ஃப்ரீ ரேஷன் கொடுக்குறாங்களே, கொடுக்குறேன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துருக்குற இந்திய ஒன்றிய அரசுடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், என்ன தரமான அரிசி அது? நான் கேட்கிறேன், தர நிர்ணயத்தை நீங்க செய்யறீங்களா?
ம் ம் சரி அய்யநாதன் சார், உங்களுடைய நிறைவு கருத்தை வைங்க சார்.
எங்க செஞ்சீங்க?
இப்போ இந்த பல்வேறு கேள்விகள் ஒன்றும் இல்லை, நேரம் கருதி நான் உங்கள்கிட்ட மொத்தமாக வைக்கிறேன். நீ ரெண்டாவது உங்கள் கருத்து வைங்க.
இல்ல நித்யானந்தன் சார் பேசிட்டு இருந்தாரு, ரொம்ப நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்கா. ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கான திட்டமா என்ன? ஒரு சிக்கலை பற்றி பேச வரும்பொழுது சிக்கல் தொடர்புடைய அரசியலை பேசுங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனா இப்படி எல்லாம் பேசுறது என்னது? கோயபெல்ஸ் வரலாற்றை நாடு மறந்து விட்டதா இல்ல உலகம் தான் மறந்துருக்குமா? நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்கள் என்ன சொன்னீர்கள், நீங்கள் சொன்னதை செய்தீர்களா? இந்த இடத்துக்கு வாங்க, வரல. அப்புறம் இன்னொரு சொல்றாரு, பஞ்சாப்ல வந்துட்டு திரு தேவப்பிரியன் சொல்றாரு, பஞ்சாப்ல எத்தனை முறை தெரியுமா அவங்க விளையறாங்க அப்படின்னு. தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க, நம்மளுக்கு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னம்னா குறுவை காலம் இருக்குது. குறுவைக்கு பிறகு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா தாளடி, சம்பா, அடுத்தது தாளடி, மூன்று பருவ காலம் தான்.
ஆமாம்.
இது தண்ணி இருந்தா தான் செய்ய முடியும், சும்மா நீங்க விதைச்சுக்கிட்டே இருக்க முடியாது.
அப்படியெல்லாம் செய்ய முடியாது. விவசாயத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்டணும், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கணும், கிராமத்துக்கு போயிருக்கணும். மூன்றாவது முக்கிய விடயம், எம்எஸ்பி நிர்ணயம் அரசு மட்டுமே வாங்குறதுக்காக அல்ல, தனியாரும் ப்ரொக்யூர் பண்ணலாம்.
அதுக்கு கீழே வாங்கக்கூடாதுன்னு தான்.
இந்தியாவினுடைய the mercantile value of professionals, இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் தொடர்பான அரிசி, கோதுமையில் இருந்து தானியங்கள் வரை, பருப்பு வகைகள் வரை எல்லாத்தையும் நீங்க சேர்த்தீங்கன்னா the mercantile value seventy five lakh crores.
ம் ம்
இதை குறிவைத்து கார்பரேட்டுகள் இந்த நாட்டிற்குள் நுழைந்தன. அவர்களுக்காக வடிக்கப்பட்ட சட்டம் தான் அந்த மூன்று வேளாண் சட்டங்கள். மறுக்க முடியுமா உங்களால்? இந்த நாட்டினுடைய அக்ரி மினிஸ்டரா இன்னைக்கு வந்துட்டு அவர் மத்திய பிரதேசத்துல போயிட்டு எம்எல்ஏ ரெண்டு ஜெயிச்சு வந்திருக்கிறாரு. டி ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க அவருக்கு. அவர் என்ன சொன்னாரு? இந்த மூன்று சட்டங்களையும் நாங்கள் திரும்ப பெற்றால் கார்பரேட்டுகள் கோபப்படுவார்கள் என்றார். அப்பொழுது இந்த சட்டம் யாருக்காக வடிக்கப்பட்டது என்பது தெரிகின்றது அல்லவா? அடுத்தபடியா சொல்றாங்க டபிள்யூடிஓல கையெழுத்து போட்டாச்சு, எதுவும் பண்ண முடியாது. Please understand, we have all the provisions to protect our basic economic fundamentals. நம்முடைய பொருளாதாரத்தின் அடிப்படைகளை தக்க வைத்துக் கொள்ளவும் காத்துக் கொள்ளவும் நமக்கு உடி மூடி உரிமை டபிள்யூடிஓ கிட்ட இருக்கு. இந்த இடத்தில்தான் முரசொலி மாறன் அவர்கள் டோஹாவில் நடந்த பேச்சுவார்த்தையின் போது அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள், எங்களை பார்த்து நீங்கள் மானியங்களை வழங்காது என்று சொல்வதற்கு அமெரிக்காவிற்கோ மேற்கத்திய நாடுகளுக்கோ எந்த அருகதையும் கிடையாது, அதை சொல்லிவிட்டு பிறகு பேசுங்கள் என்று.
சரி,
Till to date the Doha rounds of talks has not been successfully concluded. Remember that.
Okay ஓகே
அவர் இறந்துட்டாரு. இந்த இடத்துல இருந்து பார்க்கணும். நாங்கள் பத்திரிகையாளர்கள், இந்த நாட்டின் நலன் முக்கியம். அது விவசாயியா இருந்தாலும் தொழிலாளியா இருந்தாலும், ஈவன் இந்த நாட்டுக்காக உற்பத்தி செய்யக்கூடிய கார்பரேட்டுகளாக இருந்தாலும் சரி, வெறும் லாப நோக்கு அரசியல் கொள்கைகளை திசை திருப்பி அப்படியே ஒரு பக்கமாக பயனை கொண்டு சென்று இழப்பை ஆட்சியாளர் ஆட்சிக்கும் லாபத்தை தங்களுக்குமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய கிரானிக் கேபிட்டலிசத்தை தான் நாங்கள் எதிர்க்கின்றோம்.
சரி
நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க.
ம் ம் ம்
இந்த நாட்டினுடைய விவசாயிகள் என்ன சும்மா ஏதோ காலிஸ்தான் இப்படிலாம் சொல்லி உருட்டுறது அதெல்லாம்.
சரி
சி மனசாட்சியோட பேசுங்க, மனசாட்சியோட பேசுங்க.
சரி சார், சரி,
நாளைக்கு நம்ம தெருவில் இறங்கி நடக்கணும், நம்மளும் கிராமங்களுக்கு போகணும், ரயில்வே ஸ்டேஷன் நிக்கணும்.
நன்றி நன்றி சார்.
அப்போ ஒரு விவசாயி வந்துட்டு சுஃபியான் என்னையா நீ வந்துட்டு ப்ரோக்ராம் பண்ண அப்படி பேசிட்டு இருக்கிறாரு அவரு, உனக்கு விவரம் தெரியாததான் நிறைய இருக்கியா அப்படின்னு கேட்கக்கூடிய உரிமை படைத்தவன் இந்த ஜனநாயக நாட்டில் விவசாயி.
சார் என்ன சார்?
அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க.
சார்.
அப்படி தெரிஞ்சுக்கணும்.
சார்
ஒரு வயக்காட்டுக்கு போகணும், அதை பார்க்கணும், அந்த கஷ்ட நஷ்டத்தை உணரணும். உணர்ந்தால் மட்டும்தான் திங்கிற சோறு கூட உடம்புல போய் ஒட்டுன்னுவாங்க.
என்னது?
எனவே சொல்ல வரேன், தயவு செய்து சிறுமைப்படுத்துவது, திசை திருப்புவது, இதையெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் சொன்னதை செய்யுங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சரி சார்.
Modi's ten years of ten years of created fragile eighty two crore Indians on free rations. Parakala Prabhakar அவருக்கு என்னோட பதில்.